கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரிய கழுகு உயரமான இடத்திலே தன்னுடைய கூட்டை கட்டும்போது முதலாவதாக அந்த கூடு கட்டுவதற்கு அது பயன்படுத்தும் அந்த மெட்டீரியல் முள்ளும் கனமான மரக்கிளைகளுமாய் இருக்கும். அது உறுதியானதாக இருக்கும், ஆனால் சமமானதாகவோ குஞ்சுகள் வளர்வதற்கு ஏற்றதாகவோ இருக்காது. அந்த கடினமான முட்களின் மீது அநேக இலைகளை கொண்டு வந்து போடும். தான் கொன்று தின்றுவிட்ட விலங்குகளின் ரோமங்களை கொண்டு வந்து அதிலே பரப்பி வைக்கும். அதன் பிறகு பல வகை தாவரங்களின் பஞ்சு போன்ற பொருட்களை கொண்டு வந்து கூட்டை நிரப்பும். அதிலே அது முட்டையிட்டு குஞ்சுகளை பொரிக்கும். குஞ்சுகள் வேகமாக வளர ஆரம்பிக்கும் போது அந்த பஞ்சு போன்ற பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கலைந்து கொண்டே வரும். அந்த குஞ்சுகள் அந்த மரத்துண்டுகளின் மீதும் முட்களின் மீதும் நிற்பதற்கு பழகிக்கொள்ளும். இன்னும் கொஞ்ச காலம் கழித்த பிறகு அவைகளின் இறக்கைகளை அவை அடிக்க ஆரம்பித்த பிறகு கழுகு தான் அமைத்த கூட்டின் ஒவ்வொரு பகுதியாக கலைத்து விட்டு கொண்டே வரும். கூட்டின் எல்லா வசதிகளையும் குறைத்து கொண்டே வரும். அப்பொழுது குஞ்சுகள் அதில் நிற்பதற்கே தங்களுடைய இறக்கைகளையும் கால்களையும் பலமாக பயன்படுத்த வேண்டியதிருக்கும். இறக்கைகளை அடிக்க பழகிவிட்ட தன்னுடைய குஞ்சுகளை ஒரு நாள் அது கீழே தள்ளிவிட்டு விடும். வேறு வழியின்றி குஞ்சுகள் இறக்கைகளை அடிக்கும்போது அவை வானத்திலே பறக்க துவங்குகின்றன. ஆனாலும் சரியான இடத்திலே போய் லேண்ட் ஆவது அவைகளுக்கு பிரச்சனை. எனவே ஏதாவது ஒரு மரக்கிளையிலே அது போய் தொற்றிக்கொள்ளும். கழுகு உணவை எடுத்துக்கொண்டு வந்து அதற்கு ஊட்டும். பிறகு அது அந்த கிளையை விட்டு அடுத்த கிளைக்கு தாவவும், அதிலிருந்து இன்னும் உயரத்திலே பறக்கவும் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ளும். நாம் கர்த்தரும் நம்மை ஒவ்வொன்றிற்கும் பழக்குவிக்கின்றார். அவருடைய வேதத்தை கற்றுக்கொள்ளவும் அதிகம் அதிகமாய் பலப்படவும் அவருக்கென்று கனி கொடுக்கவும் அவர் நியமித்த பணிகளை செய்யவும் நமக்கு பயிற்சி அளிக்கின்றார். முதல் முதலாவதாக கர்த்தரை ஏற்றுக்கொண்டவனுக்கும் அவரிலே வளர்ந்தவனுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. வளர்ந்தவர்களிடத்திலே கர்த்தர் இன்னும் அதிகம் எதிர்பார்க்கின்றார். அவர்கள் பலப்பட்டு அவருக்குள் நிலைத்திருக்க வேண்டும், அவரை போலவே ஆக வேண்டும் என்று விரும்புகிறார். எனவே சில சமயம் கர்த்தர் நம்மிடத்திலே கடுமையாய் நடந்து கொள்கிறாரே என்று நாம் நினைக்கும் அளவுக்கு காரியங்களை நேரிட பண்ணுகின்றார். அவைகள் எல்லாவற்றின் மீதும் வெற்றி பெற்றவர்களாய் நாம் விளங்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். உபாகமம் 32:11-12. கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழிநடத்தினார். அந்நிய தேவன் அவரோடே இருந்ததில்லை. நாம் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்துக்கு அவர்களை கொண்டு வரும் வரை அவர் தம்முடைய செட்டைகளிலே சுமந்து வந்தார். நாம் எல்லாவற்றையும் கொடுத்து அவர்களிடத்திலே அவர் எதிர்பார்த்ததெல்லாம் ஒன்றுதான். கண்ணு முன்னாலே காண்கிறவைகளை கொண்டாவது அவரை விசுவாசிக்க வேண்டும். கடைசி வரை அவர் நம்மை கைவிடாமல் கொண்டு போய் சேர்ப்பார் என்று அவர்கள் நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையிலே அவர்கள் குறைந்தார்கள். ஆனாலும் அவருடைய சந்ததிகளுக்கு அவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசம் கிடைத்தது. நாம் அவரை விசுவாசித்து பற்றி கொள்ள வேண்டும். இதுதான் கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது. இன்றைக்கு போதுமானவராக இருந்தார், நாளைக்கும் அவர் போதுமானவராக இருந்து என்னை பாதுகாப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் தாமே அனுதினமும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.